இல்ல, எல்லா பெண்களுமே ஜென்டில்மேன் தான் நான் நினைக்கிறேன். பார்க்க
lijomol, go that side.
அரசாங்க அரசாங்கத்தின் பார்வையில வந்து ரெண்டு பேரும் ஜென்டில்மேன் கிடையாது. ரெண்டு பேரும் வந்து இப்படி விஷயம் பண்ணிடுறாங்க, சரிங்களா? அப்போ கூட நீங்க லாஸ்ட் டைட்டில் எப்படி கார்டு போடுறீங்க? என்ன போடுறீங்க?
குற்றத்துக்கான தண்டனை என்பது குற்றம் செய்தவர் மீது அந்த தண்டனை திணிப்பதில் இல்லை, மாறாக
குற்றத்தை மறைக்கலாமா? குற்றத்தை மறைக்கலாமா?
இல்ல அதான் சொல்ல அது சொல்லிட்டு குற்றத்துக்கான தண்டனை என்பது குற்றம் செய்தவர் மீது தண்டனை திணிப்பதில் இல்லை, மாறாக குற்றத்தை உருவாக்கக்கூடிய சமூக காரணம் ஒழிப்பதெல்லாம் எல்லா மனிதனும் சமமானவன் தான். அப்ப சூழலும் சமூகம் தான் ஒரு மனிதனை வந்து ஒரு குற்றத்துக்குள்ள ஆக்குது. அந்த சமூக மானுட தன்மை மிக்கதாக மாற்ற வேண்டியது நம்மளோட எல்லாரோட கடமையை நான் நம்புறேன்.
ஆண் மேல ஏன் அவ்வளவு கோவம் உங்களுக்கு?
இல்ல, ஆண் கோவம் கிடையாது, ஆண்கள் மேல கோவமே இல்லை. இந்த படம் வந்து கோவம் அப்படின்ற ஸ்பேஸே கிடையாது. ஆக்சுவலா இது வந்து நல்லவன் கெட்டவன்றதை பத்தி பேசுற படம் இல்லை. இது வந்து அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்றத பத்தி நம்ம அதிகாரம் இருக்கவங்க தான் தப்பா பயன்படுத்தும். சமூகத்துல அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆண்கள் கிட்ட தான் இருக்கு, நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப அந்த அதிகாரத்தினுடைய பிரச்சனை தான் அந்த படமா நான் பார்க்கிறேன்.
நம்ம நம்ம நாட்டிலே அதிகாரத்தில் இருக்கிற பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து எப்படி சொல்ல சொல்ல முடியுங்க?
இல்ல இல்ல நான் அப்படி மெஜாரிட்டியா தான் நம்ம பார்ப்போம், ஒருத்தர்கிட்ட மட்டும் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதிகாரம் யார் அதிகமா யார்கிட்ட இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
அப்ப ஆண்கள் அன்பு வச்சுதான் லவ் பண்றாங்க. அவரை வந்து ஒரு விஷயம் பண்ண சொல்றீங்க, பண்ணிட்டாங்க. அது அப்ப ஆண்கள் அன்பு இருக்கு இல்லையா?
இல்ல அன்பு அன்பு இல்லைன்றது பத்தி இல்லை. ஏன்னா படத்தோட டைலாக் இருக்கும், ஏமாத்தர்
ஏன்னா நீங்க நல்லா ப- படத்திலே பார்த்திருப்பீங்க, ஒரு ஹீரோயின் வந்து இன்னொரு ஹீரோயின் வந்து ரொம்ப அன்பு வச்சுனா அந்த பொண்ணு விட்டு போகாம இருப்பாங்க. இவங்களை வந்து ஏமாத்துனால சில விஷயம் நடந்துரும். ஸோ அப்போ அன்பு அன்புன்னு வச்சிருக்காங்க.
இல்ல அன்பு அதான் சொல்றேன், அன்புன்றது எந்த எந்த கட்டத்துல இருக்குன்றது. தாய் வைக்கிற அன்பு தான், கணவன் பள்ளி மேல வைக்கிற அன்பு தான். இப்போ வந்து பெண்கள் பெண்கள் மேல அன்பு வைக்கணும்னு பேசுனீங்கன்னா அதே பெண்கள் நம்ம நமக்கு பிறக்கிற பெண்ணும் ஒரு பெண்ணு தான், நமக்கு அம்மா ஒரு எல்லாரும் ஒரே மாதிரி அன்பா நம்ம நடத்துறது இல்லை. அன்புக்கு ஆற்று ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுது இல்லை, மீட்டர் மாறுது தான். ஆனா ஸோ வந்து
சார், ஆம்பளைங்க மேல உங்களுக்கு என்ன சார் கோவம்?
ஆம்பளைங்க மேலாம் எனக்கு கோவம்லாம் கிடையாது. நான் படம் எடுத்தா நானே ஒரு
இல்ல இல்ல படம் உண்மையா நீங்க எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்குது, ஒரு கிரைம் த்ரில்லரா. ஆனா ஓப்பனிங் சீனே வீட்டுக்கு வந்த பொண்ணுகிட்ட ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தானே மூவ் பண்ணுவோம். ஒரு ஆணு வந்த உடனே வண்டியை நிறுத்திட்டு வந்து மேலே ஏறிடுவான்.
இல்ல சார், ஆக்சுவலா இது வந்து ஆற்றுக்கு ஏற்ற மாறும். ஒரு சில பேர் ரெண்டு நாள் கழிச்சு மூவ் பண்றவங்க இருப்பாங்க. இப்ப பஸ்ல போகும்போது நம்ம நிறைய சந்திக்கணும், நிறைய பெண்கள் பஸ்ல பயணிக்கிறாங்க.